ஹாய், எப்படி இருக்கு? Karpagam from Dhoolkappu kitchen. இன்னைக்கு ரெசிபி ஒரு புரோட்டீன் ரிச் அடை. அதுலேயும் முருங்கைக்கீரை போட்டு அடை பண்ண போறேன். MULTIGRAIN ADAI, protein rich அடை, உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேவையான சாமான்கள்: முருங்கைக்கீரை கொஞ்சோண்டு, கீரை ஒரு பிடிச்சபடி எடுத்துக்க போறேன், சும்மா ஆஞ்சி வச்சிருக்கேன். இட்லி அரிசி நாலு டேபிள் ஸ்பூன், பச்சரிசி வேண்டாம், இட்லி அரிசியே எடுத்துக்கோங்க. கோதுமை ரவை ஒரு கிண்ணம், லாப்சி ஒரு கிண்ணங்கிறது அரை cup, one twenty five M L. இதெல்லாம் மூணு மூணு டேபிள் ஸ்பூன். பொட்டுக்கடலை மூணு டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன், துவரம்பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன், கொத்துக்கடலை மூணு டேபிள் ஸ்பூன், காராமணி மூணு டேபிள் ஸ்பூன், பச்சை பயிறு மூணு டேபிள் ஸ்பூன், கருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன். கருப்பு உளுத்தம்பருப்பு இல்லைனாக்கா வெள்ளை உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இது ஹெல்த்தியாக இருக்கணும்ன்ட்டு நான் கருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். உப்பு ஒரு டீஸ்பூன், மஞ்சப்பொடி கால் டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு டீஸ்பூன், இஞ்சி is must, ஏன்னா நிறைய பருப்பு இருக்கிறதுனால இஞ்சி ஒரு இன்ச், மிளகா வத்தல் நாலு, பச்சை மிளகா ரெண்டு. கோதுமை ரவையை தனியாக ஊற வச்சுக்கிறேன். பாக்கி எல்லாத்தையும் இதில் சேர்த்து போட்டுட்டு கலந்துட்டு ஊற வச்சுக்கப்புறேன் நாலு மணி நேரம். அரிசி, உளுந்து, பாசிப்பயிர், பொட்டுக்கடலை, காராமணி, கொத்துக்கடலை, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து போட்டுட்டேன். களைஞ்சிட்டு நாலு மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். ரெண்டையும் வெது வெதுன்னு வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். அது இன்னும் ரொம்ப பெட்டர். இப்போ மிளகாவத்துலேயும் இதிலே போட்டுக்கிறேன். நாலு மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஊறி நாலு மணி நேரம் ஆயிடுத்து. மிளகாயெல்லாம் போட்டுக்கிறேன். தண்ணியை எடுத்துட்டு தான் போட்டுக்கிறேன். இஞ்சியும் போட்டுக்கிறேன். பூ, மஞ்சப்பொடி, பெருங்காயம். அடமாவு பதத்துக்கு அரைச்சிட்டு வரேன். இந்த மாதிரி அடமாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம், மீடியமாக அரைச்சிக்கோங்க. நான் இவ்வளோ மாவில் வெங்காயத்தையும் முருங்கைக்கீரையோ போட போகிறதில்ல. நான் எவ்வளவு தேவையோ அதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாவை எடுத்துக்கிறேன். அதில் வந்து முருங்கைக்கீரையும் கொத்தமல்லி, கருகப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். ஒரு பிடிச்சபடி முருங்கைக்கீரையை போட்டுக்கிறேன்.
கருகப்பலை கொத்தமல்லி போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம், என்ன வேணுமோ போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு முருங்கைக்கீரை போட்டுருக்கேன். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். ம் போதும், இந்த அளவுக்கு இருக்கட்டும், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். கல் காஞ்சி விட்டு இப்போ அடை வாக்குறேன். மீடியம் வச்சுக்கோங்க கேஸை.
சூப்பராக வாக்கம் வரும் பாருங்க.
நல்லா வாக்க வரும், ஒன்றுமே கஷ்டம் இல்லை. இது வந்து புரோட்டீன் ரிச்சு முருங்கைக்கீரை போட்டிருக்கேன், சூப்பராக வந்திருக்கு. முருங்கைக்கீரை rich in iron, multigrain rich in protein. அடையை வந்து நல்லா வேக விடுங்கோ, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஏன்னா திருப்பி திருப்பி போட்டு போட்டு வேக விடுங்கோ, அப்போதான் வந்து நல்லா வெந்து ரோஸ்ட் ஆகிக்கும். இப்போ பாருங்க, ரோஸ்ட் ஆகிருக்கு பாருங்க. ரெண்டாவது அடை மாவே சூப்பர் வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நிரவி விட்டுட்டேன்னா எல்லாம் ஈவனாக இருக்கும். தானாகவே கிளம்புது பாருங்க,
Rich in protein, rich in iron. எண்ணெய் ஊற்ற ஊற்ற நாக்குக்கு நன்னா இருக்கும், உடம்புக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும்.
மொறு மொறுன்னு ஆயிருக்கு பாருங்க. Roasted adai, protein rich multigrain adai ready from Dhoolkappu kitchen. இவ்வளோ ரோஸ்டாக வந்திருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.